பிரான்ஸ் நாட்டிலிருந்து துளசி அக்கா அவர்கள் வழங்கி வைத்த இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்புடனும் தியாகி அவர்கள் வழங்கி வைத்த ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்புடனும் மொத்தமாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்புடன் இந்த மலசலகூடம் இந்த ஏழை குடும்பத்திற்கு கட்டி வழங்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பகுதியில் லலிதா அக்கா தலைமையில் இந்த மலசலகூடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த குடும்பத்தினுடைய மானத்தை காத்து அதற்கு உதவிய தியாகி அவர்களுக்கும் அக்கா துளசி அக்கா அவர்களுக்கும் எந்த வேளையில் எதிரி இணையமும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமும் மக்களும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை ஒருங்கிணைப்பு செய்த லலி அக்காவுக்கும் நமது நன்றிகள். நன்றி.
துளசி அவர்களுக்கும் தியாகி அவர்களுக்கும் vanni mainthan அவர்களுக்கும் மனமகிழ்ந்த நன்றி. கோடான கோடி நன்றி சொல்கிறோம் நாங்கள். சரி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். வன்னிமைந்தன் டிக்டாக் இணையதளத்தின் ஊடாக இணைந்து பயணித்து மற்றொரு வீடியோ காணொலியில் சந்திப்பதில் பெருமிதம் அடைகிறோம். இன்றைய நாள் மட்டக்களப்பு மாவட்டம் எழுபத்தி எட்டு என்கின்ற கிராமத்தில் இந்த வீடியோ காணொலி பதிவிடப்படுகின்றது. மான்விழி மான்விழி அக்கா என்ற குடும்பத்தாருக்கு இந்த மலசலகூடம் அமைத்து கொடுத்திருக்க கொடுத்திருக்கின்றது. சரி, இப்போ என்னன்னு சொன்னால் கட் பண்ணுங்கம்மா. இருங்கக்கா வரேன். தாங்கம்மா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாள்.